இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களோட நிலைத்திருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்துமஸ் என்றாலே அது ஒரு கொண்டாட்டமான ஒரு நிகழ்வு. ஆண்டவராகிய கடவுள் இந்த பூமியிலே பிறந்ததை கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, அனைத்து மதத்தினரும் அனைத்து இன மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. உலகிலே மிக அதிகமாக ஆசரிக்கக்கூடிய ஒரு பண்டிகை. ஏன் இந்த பண்டிகையை நாம் இவ்வளவு விசேஷமாக கொண்டாடுகின்றோம் என்றால், யோவான் முதலாம் அதிகாரம் முதல் வசனம் இவ்விதமாக சொல்கிறது: ஆதியிலே வார்த்தை இருந்தார், அந்த வார்த்தை தேவகுமாரனாக இந்த பூமியிலே பிறந்ததை நாம் அறிந்திருக்கின்றோம். ஏன் கிறிஸ்துமஸ் நமக்கு ஒரு விசேஷித்த ஆசரிப்பு என்றால், ஆதியிலே ஆண்டவர் கொடுத்த வாக்கு நிறைவேறியது. ஆதியாகமம் காலம் தொடங்கியே ஆண்டவராகிய கடவுள் பிதா, குமாரன், தூய ஆவியானவராகிய திருத்துவ தேவனாய் இருக்கிறார். இதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் இந்த பூமியிலே மனிதனோடு மனிதனாக வாழும்படி மேசியா வருவார் என்கின்ற வார்த்தை துவக்கம் முதலே அறிவிக்கப்பட்டது. அது முற்பிதாக்களின் காலகட்டத்திலும் இருந்தது, ராஜாக்களின் காலகட்டத்திலும் இருந்தது, தீர்க்கதரிசியின் காலகட்டத்திலும் இருந்தது. அந்த வார்த்தை கிபி முதலாம் நூற்றாண்டிலே நிறைவேறியது. கலாத்தியர் நிருபத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும். அதைதான் இன்றைக்கு நாம் கிறிஸ்துமஸ் நிகழ்வாக நாம் ஆசரித்துக் கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆதி வார்த்தை எப்படி நிறைவேறியது? முதலாவதாக அவர் ஆதவனாக இந்த பூமியிலே வந்தார். யோவான் முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. இருள் நிறைந்த உலகத்திலே அவர் ஆதவனாக இந்த பூமியிலே வந்து உதித்ததை நாம் பார்க்கின்றோம். இதுதான் சகரியா தீர்க்கதரிசி தன்னுடைய குமாரனை குறித்து பெற்றெடுத்த பொழுது பேசுகின்ற பொழுது, உன்னதத்திலிருந்து தோன்றின அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. அருணோதயம் என்றால் விடிவெள்ளி அல்லது சூரியன் உதயத்தை குறிக்கின்றது. ஆகவே மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கும் என்ற வார்த்தை அங்கு நிறைவேறுகின்றது. ஆதி வார்த்தை எப்படி நிறைவேறியது? அது ஆதவனாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவதரித்ததில் நிறைந்தது. நம்முடைய பாவ இருள், சாப இருள், நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகின்ற இருள் நீக்கக்கூடிய சூரியனாக ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேறுதலாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து நிறைவேறியதை, பிறந்ததை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது, ஆதி வார்த்தை எப்படி நிறைவேறியது? ஆதாம் வினை நீக்குபவராக பிறந்தார். ஆதாமுடைய வினை என்ன? நாம் வாசிக்கின்ற திருமறை பகுதியிலே ஆதாம் ஏவாள் செய்த அந்த கீழ்ப்படியாமையினால் பாவம் இந்த உலகத்திற்குள் வந்தது. ஆதாம் வினை தலைமுறை தலைமுறையாக ஜென்ம பாவங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஆதாமின் வினை இந்த பூமியிலே வந்தது. அதை நீக்கும்படிக்கு புதிய ஆதாமாக இந்த பூமியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். அதுதான் ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்ட ஆதி வாக்கு. ஸ்திரீயின் வித்து சர்ப்பத்தின் தலையை நசுக்கும். அதனுடைய தொடக்க புள்ளிதான் கிறிஸ்து பிறப்பு. அது சிலுவையிலே நிறைவேறியது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஏன் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை எல்லோருக்குமான கொண்டாட்டம் என்றால், கடவுள் தொடக்கத்தில் சொன்ன வார்த்தை நிறைவேறியது. ஒன்று, ஆதவன் கொடுக்கக்கூடிய ஒளியாக அவர் வந்தார். இரண்டாவது, ஆதாமின் வினை நீக்கக்கூடியவராக வந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை மெய்யான ஒளியாக அனுபவித்து ஆதாமின் வினை நீங்க பெற்றவர்களாக இந்த பண்டிகையை கொண்டாடுவோம். நிச்சயமாக ஆண்டவர் தாமே அவருடைய வார்த்தை நிறைவேறுதலாக வந்த இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.